Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் 50 முக்கியமான வினாக்கள் எதிலிருந்து பார்க்க போகிறோன்னா, எல்லாரும் கேட்ட சைக்காலஜிலேருந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சைக்காலஜிலேருந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் 50 முக்கியமான வினாக்கள் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் சைக்காலஜி வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 50 கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி படிச்சிட்டிங்க அப்படின்னா டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஸோ படிக்கவே இல்லை சைக்காலஜி அப்படின்றவங்க ஷார்ட் டைமில் 50 கொஸ்டின்ஸ் வந்து சைக்காலஜிலேருந்து உங்களால் தரவு பண்ண முடியும். அதுவும் நியூ சிலபஸ், இப்போ கரண்ட்டில் இருக்க நியூ சிலபஸ் சைக்காலஜிலேருந்து ஷார்ட் டைமில் 50 கொஸ்டின்ஸ் வந்து படிச்சிட முடியும். அதுக்கு என்ன பண்ணால் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கணும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா டெஸ்ட் எழுதி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சைக்காலஜி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. வீடியோ படிக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக 50 கொஸ்டின்ஸ் வந்து ஷார்ட் டைமில் எல்லாமே தரவு பண்ண மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். நியூ சிலபஸ்லேருந்து நம்ம எடுத்த கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், பாவனை செய்தல் எவ்வகை சிந்தனையில் அடங்கும்? பாவனை செய்தல் என்பது எவ்வகை சிந்தனையில் அடங்கும்? ஆன்சர் டி, குறியீட்டு சிந்தனை. ரெண்டாவது கொஸ்டின், முயன்று தவறி கற்றல் என்னும் கோட்பாட்டை முதலில் உணர்த்தியவர் யார்? முயன்று தவறி கற்றல் என்னும் கோட்பாட்டை முதலில் உணர்த்தியவர் யார்? ஆன்சர் தார்ன்டைக். மூணாவது கொஸ்டின், ப்ரொஜெக்ட் முறையை ஆதரித்தவர் யார்? ப்ரொஜெக்ட் முறையை ஆதரித்தவர் யார்? Answer A, John Dewey. நாலாவது கொஸ்டின், நுண்ணறிவு சோதனையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நுண்ணறிவு சோதனையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer A, Albert Binet. அஞ்சாவது கொஸ்டின், ஒரு குழந்தை எனக்கு என்பதை நானுக்கு என்று பிழையாக கூறுவது எந்த வகை செயல்? ஒரு குழந்தை எனக்கு என்பதை நானுக்கு என்று பிழையாக கூறுவது எந்த வகை செயல்? ஆன்சர் குறைபட பொதுமை படைத்தல். ஆறாவது கொஸ்டின், குழந்தையை மையப்படுத்தி கல்வி முறையில் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? குழந்தையை மையப்படுத்திய கல்வி முறையில் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer D, Rousseau. ஏழாவது கொஸ்டின், கிண்டர் கார்டன் முறை பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தவர் யார்? கிண்டர் கார்டன் முறை பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தவர் யார்? ஆன்சர் ஃப்ரோபெல். எட்டாவது question, education for a better social order என்ற நூலை எழுதியவர் யார்? Education for a better social order என்ற நூலை எழுதியவர் யார்? Answer Bertrand Russell. ஒன்பதாவது கொஸ்டின், வாலிப பருவத்திற்கும் முதுமை பருவத்திற்கும் இடைப்பட்ட பருவம் எது? வாலிப பருவத்திற்கும் முதுமை பருவத்திற்கும் இடைப்பட்ட பருவம் எது?
ஆன்சர் வந்து பி 40 to 50, sorry 40 to 60 ஆண்டுகள் வரை. 10வது கொஸ்டின், தற்கருத்து என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? தற்கருத்து என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer B Lecky. 11வது கொஸ்டின், ஆக்சானை சுற்றிலும் காணப்படும் உறை எது? ஆக்சானை சுற்றிலும் காணப்படும் உறை எது? ஆன்சர் பி மயலின் ஷீத் படலம். 12வது கொஸ்டின், குழந்தைகளிடம் தர்க்க சிந்தனையை வளர்க்க விரும்பும் ஆசிரியர் வகுப்பறையில் பயன்படுத்த வேண்டிய சொற்கள் என்ன? குழந்தைகளிடம் தர்க்க சிந்தனையை வளர்க்க விரும்பும் ஆசிரியர்கள் வகுப்பறையில் பயன்படுத்த வேண்டிய சொற்கள் என்ன? ஆன்சர் சி அதுபோல, அது மாதிரி. 13, the school என்னும் நிறுவனத்தை தோற்றுவித்தவர் யார்? The school என்னும் நிறுவனத்தை தோற்றுவித்தவர் யார்? Answer C J Krishnamurthy. 14, குழந்தையை குழந்தையாக கருத வேண்டும் என கூறியவர் யார்? குழந்தையை குழந்தையாக கருத வேண்டும் என கூறியவர் யார்? Answer A Rousseau. 15, Visva Bharati என்பது தாகூரால் துவக்கப்பட்ட எந்த அமைப்பு? விஸ்வபாரதி என்பது தாகூரால் தொடங்கப்பட்ட எந்த அமைப்பு? ஆன்சர் டி பல்கலைக்கழகம். 16, ஆளுமையானது it ego super ego என சேர்ந்த மனமாகும் என கூறியவர் யார்? ஆளுமையானது it ego super ego என சேர்ந்த மனமாகும் என கூறியவர் யார்? Answer Freud. 17, jokes குடும்பங்களை ஆராய்ச்சி செய்த உளவியல் அறிஞர் யார்? ஜோக்ஸ் குடும்பங்களை ஆராய்ச்சி செய்த உளவியல் அறிஞர் யார்? Answer Francis Galton. 18, வெள்ளையர்களது குழந்தைகளை விட நீக்ரோக்களின் குழந்தைகள் கல்வி சாதனையில் பின்தங்கி இருப்பதை பற்றி ஆராய்ந்தவர் யார்? ஆன்சர் கோல்ட்மேன். 29, குழந்தைகளிடம் இரண்டாம் பிறப்பு என்று அழைக்கப்படும் பருவம் எது? குழந்தைகளிடம் இரண்டாம் பிறப்பு என்று அழைக்கப்படும் பருவம் எது? ஆன்சர் குமர பருவம். குமர பருவம். 20, குமர பருவத்தின் மிக பெரிய பிரச்சனை எது? குமர பருவத்தின் மிக பெரிய பிரச்சனை எது?
ஆன்சர் டி கீழ்ப்படியாமை. 21. டிஸ்கவரி ஆஃப் the child என்ற புத்தகத்தை ஆசிரியர் யார்? புத்தகத்தின் ஆசிரியர் யார்? டிஸ்கவரி ஆஃப் the child என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மரியா மாண்டிசோரி. துவக்க நிலை மாணவர்களுக்கு பள்ளி ஒரு விளையாட்டு திடலாக அமைய வேண்டும் என்று சொன்னவர் யார்? துவக்க நிலை மாணவர்களுக்கு பள்ளி ஒரு விளையாட்டு திடலாக அமைய வேண்டும் என சொன்னவர் யார்? ஆன்சர் ஃப்ரோஃபெல். 23. கல்வி என்பது அனுபவங்களை மறுபடியும் வடிவமைத்தல், அதாவது education is the reconstruction of experience என்ற கருத்துடையவர் யார்? Answer John Dewey. 24. குழந்தைகளின் நடத்தை பெரியவர்களால் பாதிப்பு அடைகிறது என்பதை ஆய்வு செய்தவர் யார்? Answer Albert Bandura. 25. முதன் முதலாக நடுநிலை கல்வியை பலவிதமான மார்க்கங்களை குறிப்பிட்டது, அதாவது டைவர்சிஃபைடு கோர்சஸ் எந்த குழு அப்படின்னா ஹண்டர் குழு தான். 26. ஆளுமையை குறிக்கும் பர்சனாலிட்டி என்ற சொல் எந்த மொழியில் இருந்து வந்தது? ஆளுமையை குறிக்கும் பர்சனாலிட்டி என்ற சொல் எந்த மொழியில் இருந்து வந்தது? ஆன்சர் லத்தீன். 27. குழந்தைகளின் ஒழுக்க வளர்ச்சியில் 3 நிலைகளை குறிப்பிடுபவர் யார்? ஆன்சர் கோல்பர்க். 28. கோல்பர்க்கின் ஒழுக்க வளர்ச்சி படிநிலைகள் பின்வரும் எந்த ஒரு உளவியல் அறிஞரின் கருத்துக்களுடன் தொடர்பு கொண்டதாகும்? ஆன்சர் பியாஜேவுடன். 29. எரிக்சன் குறிப்பிடும் நடுமுதிர் வயது பருவத்தின் சமூக பிரச்சனை எது? எரிக்சன் குறிப்பிடும் நடுமுதிர் வயது பருவத்தின் சமூக பிரச்சனை எது? ஆன்சர் தாராள மனப்பான்மை. 30. மைத்தட சோதனையை உருவாக்கியவர் யார்? மைத்தட சோதனையை உருவாக்கியவர் யார்? Answer Hermann Rorschach. 31. மறதி வளைவு பரிசோதனையை அளித்தவர் யார்? மறதி வளைவு பரிசோதனையை அளித்தவர் யார்? ஆன்சர் எபிங்காஸ். 32. ஹீரோ வர்ஷிப் என்ற மனப்பான்மை காணப்படும் பருவம் எது? ஹீரோ வர்ஷிப் என்ற மனப்பான்மை காணப்படும் பருவம் எது? ஆன்சர் பிள்ளை பருவம். 23. கோல்பர்க் குறிப்பிடும் ஒழுக்க வளர்ச்சியின் இரண்டாம் நிலை எது? கோல்பர்க் குறிப்பிடும் ஒழுக்க வளர்ச்சியின் இரண்டாம் நிலை எது? ஆன்சர் மரபு நிலை. 34. படைப்பு செயல்களில் சிறந்த வெளிப்பாடாக அமைவது எது? படைப்பு செயல்களில் சிறந்த வெளிப்பாடாக அமைவது எது?
ஆன்சர் விளையாட்டு. 35. பெற்றோர்கள் அறிந்திருக்க வேண்டிய 3 ஏக்கள் எவை? பெற்றோர்கள் அறிந்திருக்க வேண்டிய 3 ஏக்கள் எவை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ அக்செப்ட், அட்ஜஸ்ட், அப்ரிஷியேட். இது மூணும் பெற்றோர்கள் அறிந்திருக்க வேண்டிய 3 ஏக்கள். ஏற்றுக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், நம்ம அதே மாதிரி அப்ரிஷியேட் பண்ணணும். 36. ஆளுமையை குறிக்கும் பர்சனாலிட்டி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது? ஆன்சர் வந்து லத்தீன். 37. புலன்காட்சியின் பிழையே திரிபு காட்சியாகும் என்று கூறியவர் யார்? புலன்காட்சியின் பிழையே திரிபு காட்சியாகும் என கூறியவர் யார்? Answer Woodworth. 38. Psycho analysis என்ற துறையின் முன்னோடி யார்? சைக்கோ அனாலிசிஸ் என்ற துறையின் முன்னோடி யார்? Answer Sigmund Freud. 39. ஒத்த வயதினரின் ஓங்குத்தன்மை காணப்படும் பருவம் எது? ஒத்த வயதினரின் ஓங்குத்தன்மை காணப்படும் பருவம் எது? ஆன்சர் குமர பருவம். 40. ஸ்பியர்மேன் கருத்துப்படி எஸ் என்பது என்ன? ஆன்சர் வந்து சிறப்பு காரணி. 41. ஒப்பார்குழு உருவானது ஒரு டேஷ் செயல்பாடாகும். ஆன்சர் வந்து இயல்பான. 42. புலன் பயிற்சி கல்வி முறையை புகுத்தியவர் யார்? புலன் பயிற்சி கல்வி முறையை புகுத்தியவர் யார்? ஆன்சர் மாண்டிசோரி. குறுகிய நேரத்தில் ஒருவன் தன் நினைவில் கொள்ளும் பொருட்களின் எண்ணிக்கையை விளக்குவது எது? ஆன்சர் கவனவீச்சு. மாண்டிசோரி முறையில் வழங்கப்படும் தண்டனை எது? ஆன்சர் தனிமைப்படுத்துதல். கூற்று 1, 2. கற்றல் என்பது தனிநபர் செயல்பாடு. கூற்று 2. கற்றல் என்பது சமூகத்தோடு இணைந்த செயல்பாடாகும். இதில் எது சரியானது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரி. கற்றல் என்பது ஒரு தனிநபர் என்ன கற்றுக்கிறாங்களோ அவரினுடைய செயல்பாடு தான். கற்றல் என்பது சமூகத்தோடு இணைந்த செயல்பாடாகும். ஸோ சமூகத்தோடு சேர்ந்து கற்றுக்கிறது தான் வந்து கற்றல். 46. The noisy child and the silent mind என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? The noisy child and the silent mind என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? Answer Bertrand Russell. 47. குழப்பமான கோட்பாடுடைய புத்தி கூர்மை என்பதை தெரிவித்தவர் யார்? ஆன்சர் ஸ்பியர்மேன். விளைவு விதி லா ஆஃப் எஃபெக்டின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவது எது? ஆன்சர் வெகுமதி. 49. குழந்தைகளின் இசைவின்மை பழக்கத்தை உணர்த்தும் செயல் எது?
ஆன்சர் நகம் கடித்தல். கற்றல் என்பது திறன்மிகு சமூக செயல்பாடு என கூறியவர் யார்? கற்றல் என்பது திறன்மிகு சமூக செயல்பாடு என கூறியவர் யார்? Answer Jerome Bruner. இந்த வீடியோவில் வந்து சைக்காலஜியில் இருக்க 50 கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 13 நிமிஷம் தான் ஆகுது. ஆனால் அந்த 13 நிமிஷத்துலையுமே 50 சைக்காலஜி கொஸ்டின்ஸ் வந்து தரவு பண்ணிட்டீங்க. ஸோ சப்போஸ் வந்து ஒன் டைம் வந்து கேட்டது பத்தலை, இன்னொரு தடவை வந்து கேட்கணும்னு நினைக்கிறவங்க மறுபடியும் வீடியோ ஃபுல்லாக வந்து கேட்டுக்கோங்க. 50 கொஸ்டின்ஸ் வந்து தரவு பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஆல்ரெடி சைக்காலஜி வந்து நீங்கள் எங்கே படிச்சிருந்தாலும் ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு, ஒரு சின்ன டெஸ்ட்டு மாதிரி எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து நியூ சிலபஸ் படி தான் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ சைக்காலஜி வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து இதே மாதிரி முக்கியமான வீடியோஸ்லாம் உங்களுக்காக காத்திருக்கு, வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.